சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமான விரதம் சோமவார விரதம். திங்கட்கிழமைக்கு சோமவாரம் என பெயர். சோமனாகிய சந்திரன் சிவபெருமானை வழிபட்டு நலன் பெற்றார். தாம் பெற்ற நலனை எல்லோரும் பெற வேண்டும் என்று சிவபெருமானிடம் விண்ணப்பம் செய்த நாள் திங்கட்கிழமை. அதனால் சோமவாரம் என்று பெயர் வந்தது. வருடத்தில் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் சோமவார விரதத்தை மேற்கொள்ளலாம். கார்த்திகை மாதத்தின் 5 திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் மேற்கொள்ளும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது நடக்காது, நமக்கெல்லாம் இது கிடைக்காது, நம் வாழ்விலும் இது கைகூடுமா என நாமே நம்முடைய மனதில் நடக்காது கிடைக்காது என நினைத்த காரியங்கள் கூட இந்த சோமவார விரதம் மேற்கொள்வதால் நடக்கும். திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். குழந்தை பேற்றை வேண்டினால் குழந்தை பேறு கிடைக்கும். நல்ல தொழில் அமையவில்லையே என வேண்டி நிற்போருக்கு தொழில் கைகூடும். நாள்பட்ட நோய் நீங்க வேண்டினால் நோய் தீரும். இந்த சோமவார விரதம் சிவபெருமானுக்கு மேற்கொள்ளப்படும். முருகப்பெருமானுக்கும் இந்த சோமவார விரதம் மேற்கொள்ளலாம். சிவபெருமானும் முருகப்பெருமானும் வேறு வேறல்ல. சிவனே முருகன், முருகனே சிவன் என்பது இதன் மூலம் நமக்கு தெரியும். கார்த்திகை மாதத்தில் வரும் 5 சோமவாரங்கள் சிறப்பானவை. பொதுவாக கார்த்திகை மாதம் 4 சோமவாரமும் மார்கழி மாதம் முதல் சோமவாரமும் சேர்ந்து 5 சோமவாரம் என கணக்கிடப்படும். இந்த 5 சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருப்பது சிறப்பான பலனை தரும். இந்த 5 சோமவார விரதம் இருக்க முடியாதவர்கள் கடைசி சோமவார விரதம், அதாவது மார்கழி மாதம் முதல் சோமவார விரதம் இருப்பது அதிக பலனை தரும். இந்த 5 சோமவாரங்கள் ஏன் சிறப்பானது எனில், சிவபெருமானுக்கு 5 என்ற எண் மிக மிக விசேஷமானது. அவருக்கு பஞ்சாட்சரன் என்ற பெயர் உண்டு. அவருடைய எழுத்து 5. விரதம் இருக்கும் முறை: சோமவார விரதத்தை முழு பட்டினி விரதமாக மேற்கொள்ளலாம். சோமவாரத்தின் மாலை 6 மணிக்கு மேல் பால் பழம் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை உண்டு விரதம் விடலாம். மாலை 6 மணிக்கு மேல் விரத சாப்பாடு சிவபெருமானுக்கு படைத்து அதை உண்டும் விரதம் விடலாம். சோமவார விரதத்தில் நாம் வேண்டுவதும் கிடைக்கும், நமக்கு கிடைக்காது என நினைத்ததும் நமக்கு கிடைக்கும். சோமவார விரதத்தில் 2 அல்லது 3 அல்லது 5 பேருக்கு அன்னதானம் வழங்கி விரதம் இருந்தால் விரதத்தின் முழு பலன் கிடைக்கும்.
சோமவார விரதத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சோமவாரத்தில் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது கோடி மலர்களால் அர்ச்சனை செய்வதற்கு சமம். மிக மிக சிறப்புடையது வில்வார்ச்சனை. நெய் தீபம் பஞ்சு திரி போட்டு ஏற்றி சிவபுராணத்தை பாராயணம் செய்து சிவபெருமானிடம் நம் விண்ணப்பத்தை தெரிவிக்க வேண்டும். வாசலில் நிலைக்கு வெளியே 2 அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் தீபம் போட வேண்டும். கார்த்திகை மாத சோமவாரத்தில் கோவில்களில் நடக்கும் சங்காபிஷேகத்தில் பங்கு பெற வேண்டும். இது மிகவும் சிறப்புடையது. சோமவாரத்தில் சங்கில் தீர்த்தம் வைத்து 1 ரூபாய் நாணயம் போட்டு கொஞ்சம் மலர்கள் போட்டு சிவாய நம என்ற நாமத்தை 108 முறை உச்சரித்து சங்கில் இருக்கிற தீர்த்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்தால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை சோமவாரத்தில் மௌன விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. திருவிளையாடல் புராணத்தில் பாண்டிய, சேர, சோழ மன்னர்களுக்கு பிரச்சனை வரும்போது சிவபெருமானே இருக்கச் சொன்ன விரதம் கார்த்திகை சோமவார விரதம்.